Hey guys, நான் Biyalish. So welcome to another episode of Fire and Hammer. எல்லாரும் சந்தோஷமாக சேஃபாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கு நான் உடனே பற்றி பேசலாம் இருக்கிறேன் என்றால் டேக் அவே, எடுத்து போடுங்கள். வேதாகமத்திலிருந்து ஒரு சம்பவத்தை உங்களோட ஷேர் பண்ணலாம் நினைக்கின்றேன். இதை நான் முடிந்த அளவுக்கு ஷார்ட்டாக சொல்ல ட்ரை பண்ணுறேன். நீங்கள் இதை விவரமாக வாசிக்க விரும்பினீர்களா இருந்தால் யோவான் 11ஆம் அதிகாரத்தை வாசிப்பதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். இந்த சம்பவம் ஏசப்பா பூமியில் வாழ்ந்த காலத்தில் நடைபெற்ற ஒரு சம்பவம். பெத்தானியா என்கிற ஊரில் மார்த்தாள் மரியாள் என்று இரண்டு சகோதரிகள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு லாசரு எனப்படுகின்ற ஒரு சகோதரன் இருக்கின்றான். இந்த மூன்று சகோதரர்களும் ஏசப்பாவுக்கு மிகவும் பிரியமானவர்கள். ஏசப்பா அவர்களோடு மிகவும் நெருக்கமான உறவை வைத்திருந்தார். இப்படி இருக்கின்ற காலத்துல லாசரு நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாகிவிட்டான். அப்போ உடனே இந்த இரண்டு சகோதரிகளும் சேர்ந்து ஏசப்பாவுக்கு செய்தி அனுப்புறாங்க, எங்களுடைய சகோதரன் லாசரு மரண படுக்கையில் இருக்கிறான், அவனை ஒருக்கா வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி. இதை தெரிந்து கொண்ட ஏசப்பா என்ன தெரியுமா செய்கின்றார்? உடனே அந்த இடத்துக்கு போகவில்லை. அவர் 2 நாள் எங்கே தங்கினாரோ அங்கேயே தங்கி அதற்கு அப்புறம் தான் போகின்றார். அவர் ஏன் அப்படி செய்தார் என்றால் தேவனுடைய நாமம் மகிமைப்படும் விதமாக அந்த நேரத்தில் அப்படி செய்தார். அவர் 2 நாள் கழித்து பெத்தானியாவுக்கு போன போதுதான் அவர் தெரிய வருகிறது, லாசரு இறந்து விட்டார் அப்படின்னு சொல்லி. உடனே அவர் அந்த 2 சகோதரிகளும் ஏசப்பாவிடத்துல வந்து, ஆண்டவரே நீங்க ஏர்லியா வந்திருக்கலாம் தானே, வந்திருந்தால் உங்களுடைய சகோதரன் மரித்திருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி அழுகின்றார்கள். அவர்கள் அழுவதை பார்த்து ஏசப்பாவும் அழுகின்றார். அழுது அதற்கு பின்பதாக அவரிடத்துல சொல்கின்றார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய், நான் லாசருவை உயிரோடு எழுப்புகின்றேன் அப்படின்னு சொல்லி மார்த்தாள் இடத்தில் ஏசப்பா லாசருவின் கல்லறையை காட்ட கேட்கின்றார். உடனே இவங்க எல்லாரும் கல்லறைக்கு கூட்டி போய் காட்டுறாங்க. ஏசப்பா மார்த்தாளிடம் கல்லறையை மூடி இருக்கும் கல்லை புரட்ட சொல்கின்றார். அப்ப மார்த்தா சொல்கின்றாள், ஏசப்பா வேண்டாம், இது லாசரு செத்து 4 நாள் ஆயிற்று, நாற்றம் எடுக்கும் அப்படின்னு சொல்லி. ஆனாலும் தேவன் அந்த இடத்துல நீ விசுவாசித்தால் தேவ மகிமையை காண்பாய் என்று சொல்லி லாசருவை வெளியே வா என்று உரத்த சத்தமாய் கூப்பிட்டு மரித்த லாசருவை உயிரோடு எழுப்புகின்றார். நான் சுருக்கமாக சொன்ன இந்த சம்பவம் உங்களுக்கு விளங்கி இருக்கும் நான் நினைக்கின்றேன். இது போலத்தான் காய்ஸ் எங்களுடைய வாழ்க்கையிலும் நாங்கள் அநேகமான காரியங்களை எங்களுடைய இருதயத்துக்குள்ளேயே வைத்து பூட்டி வைத்திருக்கின்றோம். அதாவது கடந்த காலங்களில் எங்களுடைய பெற்றார்களால், நண்பர்களால், உற்றார்களால், மற்றவர்களால் எங்களுக்கு ஏற்பட்ட அவமானங்கள், அவதூறுகள், வெறுப்புகள், ஒடுக்கங்கள், நாங்கள் செய்த தவறுகள், தப்பிதங்கள், எங்களால் ஏற்பட்ட பாரதூரமான விளைவுகள், கசப்பான அனுபவங்கள், நாங்கள் மறக்க வேண்டும் என்று நினைத்தும் மறக்க முடியாத சம்பவங்கள், வெளியில் யாரிடமும் சொல்ல முடியாத விருப்பமில்லாத காரியங்கள், இது போன்ற அநேகமான காரியங்கள் வெளியிலே தெரிய வந்தால் நாறும், எங்களுக்கு அவமானம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி நாங்கள் எங்களுடைய இருதயத்துக்குள்ளே பூட்டி கொண்டு எங்களுடைய இருதயத்தை நாங்கள் நாரடித்துக் கொண்டிருக்கின்றோம்.
ஆனால் எங்களுடைய இந்த நிலைமையை எங்களை படைத்த எங்கள் இரட்சகராய் இயேசு கிறிஸ்து காண்கின்றார். அவர் எங்களுக்காக கண்ணீர் வடிக்கின்றார். அவர் எங்களுக்காக கலங்குகின்றார். நாங்கள் எங்களுடைய இருதயத்தை பூட்டி வைத்திருக்கும் கல்லை புரட்டி எங்களுடைய இருதயத்தை அவர் உயிர்ப்பிப்பதற்காக காத்து கொண்டிருக்கின்றார். இந்த வீடியோவை இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கும் எங்கள் ஒவ்வொருவரை பார்த்து ஆண்டவர் கேட்கும் கேள்வி என்ன தெரியுமா? தூக்கி வீச வேண்டிய நாற்றத்தை இன்னுமே இருதயத்திற்குள் பூட்டி வைத்துக் கொண்டிருக்கின்றாய் என்று கேட்கின்றார். ஆகவே இதற்காக நாங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றுதான். விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்கின்ற தேவ வார்த்தை நிமித்தம் நாங்கள் தேவனை விசுவாசித்து எங்களுடைய இருதயத்தை அவருக்காக நாங்கள் திறந்து கொடுக்க வேண்டும். அப்படி நாங்கள் எங்களுடைய இருதயத்தை திறந்து கொடுக்கும் போது அன்றைக்கு மார்த்தாள் தன்னுடைய சகோதரரின் கல்லறையை திறக்க அனுமதித்து மரித்த லாசருவை உயிரோடே பெற்றுக்கொண்டது போல இன்றைக்கும் நாங்கள் எங்களுடைய இருதயத்தை உயிர்ப்பித்து பெற்றுக்கொள்ள முடியும். எங்கள் மனதை வாட்டி கொண்டிருக்கின்ற கவலைகளை எங்களால் ஆற்ற முடியும். எங்கள் இருதயத்தில் ஆழமாக விழுந்த வடுக்களை எங்கள் தேவனால் மாற்ற முடியும். எங்களுடைய சிறு பிராயத்தில் ஏற்பட்ட மறக்க முடியாத கசப்பான நினைவுகளை தேவனால் அழித்து அவைகளிலிருந்து எங்களை விடுதலையாக்க முடியும். மற்றவர்களால் எங்களுக்கு ஏற்பட்ட தாக்கத்திலிருந்து எங்களை விடுதலையாக்கி எங்களை மீட்டு எங்களுக்கு புத்துயிர் கொடுக்க எங்களுடைய தேவனால் முடியும். ஆனால் நாங்கள் அவரை விசுவாசிக்க வேண்டும். அவரை விசுவாசித்து அவரை நம்பி எங்களுடைய இருதயத்தை நாங்கள் அவருக்கு திறந்து கொடுக்கும் போது அவர் எங்களை உயிர்ப்பிப்பார். அவர் எங்களை உருமாற்றுவார். எங்களுடைய இருதயத்தை வடிவமைப்பார். எங்கள் காயங்களை ஆற்றுவார். எங்கள் வடுக்களை நீக்குவார். எங்களை மகிழ்ச்சிப்படுத்துவார். ஸோ காய்ஸ், இன்றைக்கு நாங்களுடைய ஷேர் பண்ண நினைத்த காரியம் இதுதான். இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற எத்தனையோ பேர் சொல்ல முடியாத அநேகமான காரியங்களை மனதுக்குள்ளே பூட்டி வைத்துக் கொண்டிருக்கலாம். அப்படி இருந்தால் இன்றைக்கு ஆண்டவரிடத்துல உங்களுடைய இருதயத்தை திறங்க. இன்றைக்கே விடுதலையாகுங்க. ஆண்டவர் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கின்றார். இன்றைக்கு நான் உங்களுடைய ஷேர் பண்ண நினைத்த காரியம் இதுதான். இது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்னு நான் நினைக்கின்றேன். அப்படி ஆசீர்வாதமாக இருந்தால் share with your friends, because we should shake the world by the word of God. தினமும் ஜெபித்து வேதத்தை வாசித்து தியானித்து எங்களுடைய இருதயத்தை நாங்கள் ஆண்டவருக்கு திறந்து வைப்போம். ஆண்டவருக்காக திறந்து வைப்போம். அவர் வாசம் பண்ணட்டும். அவர் எங்களை மாற்றட்டும். மீண்டும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரைக்கும் stay safe, be happy, God bless you, love you all, bye.